வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. கங்குவா படத்துல இருந்து அப்டேட் வரப்போகுதுன்னு நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரியே நேற்று ஈவினிங் ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்டேட் சொல்லிட்டாங்க. வர ஜூலை இருபத்தி மூணாம் தேதி ஃபயர் சாங் அப்படின்ற ஃபர்ஸ்ட் சிங்கிள் கங்குவா படத்துல இருந்து ரிலீஸ் ஆக போகுது அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. போஸ்டரில் நம்ம சூர்யா அண்ணா நெருப்புக்கு முன்னாடி ஆக்ரோஷமாக கத்தி செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சாங்கோட நேம் ஃபயர் சாங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த சாங் முழுக்க முழுக்க நெருப்பு சம்மந்தப்பட்ட பாடலாக இருக்கும்னு தோணுது. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா சாங்கோட ப்ரோமோ வீடியோ வரும்னு சொல்லியிருக்காங்க. மேபி இன்னைக்கு ஈவினிங், அப்படி இல்லைன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே ப்ரோமோ வீடியோ வந்தாலும் வரலாம். ஸோ எனி டைம் அலர்ட் ஆயிருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்டோரிக்கல் போர்ஷனில் இருந்து தான் இந்த சாங் வரப்போகுது. பட் இதில் ஒரு கன்ஃபியூஷன் என்னன்னா சாங்கோட நேம் ஃபயர் சாங் அப்படின்னு இங்கிலீஷில் வச்சிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இந்த சாங் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் இருந்தாலும் இருக்கும் அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த சாங் ஹிஸ்டோரிக்கல் போர்ஷனில் இருந்து வரதால முழுக்க முழுக்க தமிழ் பாடலாக தான் இருக்கும்னு தோணுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம டைரக்டர் சிவா அண்ணா கங்குவான் அப்படின்ற சூர்யா அண்ணாவோட கேரக்டரை நெருப்போட கம்பேர் பண்ணி தான் எழுதியிருக்காரு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இந்த சாங் முழுக்க முழுக்க நெருப்பு சம்பந்தப்பட்ட பாடலாக தான் இருக்க போகுது. சாங்க்கு லிரிக்ஸ் யார் எழுதியிருக்காங்கன்னு தெரியல. பட் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறது நம்ம டிஎஸ்பி தான். ஸோ டிஎஸ்பி இந்த சாங் எப்படி கம்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக மாசாக தான் பண்ணியிருப்பாரு. ஏன்னா சிங்கம் படத்துக்கு அப்புறமா நம்ம சூர்யா அண்ணா கூட டிஎஸ்பி ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ சிங்கம் படத்தோட பாடல்கள் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தோட சாங் வேற லெவலில் ஹிட் ஆக போகுது. ஸோ ப்ரோமோ வீடியோ எப்போ வேணால் வரலாம். ஸோ அலர்ட்டாக இருங்க. அன்பான ஃபேன்ஸ் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ப்ரோமோ வீடியோ வர வரைக்கும் காத்திருப்போம், காத்திருப்போம், காத்திருப்போம்.